வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தேனி மாவட்டத்தில் மதுரையிலேருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில்வே பாதையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேனி மாவட்டத்தில் பல வருஷங்களாக ட்ரெயின் இல்லாமல் இப்போ மதுரையிலேருந்து போடிநாயக்கனூருக்கும் சென்னையிலேருந்து போடிநாயக்கனூருக்கும் ட்ரெயின் வந்துட்டு இருக்குன்னு. இதில் அடுத்த கட்டமாக தெற்கு ரயில்வே கீழே வரக்கூடிய மதுரை பிரிவை சேர்ந்த ரயில்வே அமைப்பு தங்களோட அனைத்து ரயில்வே பாதைகளையும் மின்சாரமயமாக்க திட்டமிட்டிருக்காங்க. அதில் ஏற்கனவே 90% வேலைகள்லாம் முடிஞ்சிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 10% வேலைகளில் நம்ம மதுரையிலேருந்து போடிநாயக்கனூர் ரயில்வே பாதையும் இருக்குது. இந்த மதுரையிலேருந்து போடிநாயக்கனூர் வரைக்குமான ரயில்வே பாதையை மின்சாரமயமாக்கக்கூடிய வேலையை கடந்த ஏப்ரல் மாதம் 2023 வருஷம் தான் ஆரம்பித்தாங்க. இதில் மதுரையிலேருந்து உசிலம்பட்டி, உசிலம்பட்டியிலேருந்து ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டியிலேருந்து தேனி, தேனியிலேருந்து போடிநாயக்கனூர்னு 4 பிரிவாக வேலையில் செய்ய இருந்தாங்க. இப்போ வரைக்கும் மதுரையிலேருந்து உசிலம்பட்டி, உசிலம்பட்டியிலேருந்து ஆண்டிப்பட்டி வரைக்குமான 2 பிரிவுகளில் வேலைகள் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலைகள் ஆண்டிப்பட்டியிலேருந்து தேனி வரைக்குமான ரயில்வே பாதையில் தான் நடந்துட்டு இருக்கு. மீதி இருக்கக்கூடிய தேனியிலேருந்து போடிநாயக்கனூர் வரைக்குமான ரயில்வே பாதையையும் வர டிசம்பர் 2024க்குள்ளே முடிக்க திட்டமிட்டிருக்காங்க. அதனால சீக்கிரமாகவே தேனி மாவட்டத்துக்கு electric train வர அதிக வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தேனி மாவட்டத்துக்கு சீக்கிரம் electric train வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நான் கிளம்புற நேரமும் வந்தாச்சு. அப்புறம் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.